இன்றைய தினம் பரங்கி பழத்தை பயன்படுத்தி ஒரு சுவை நிறைந்த இனிப்பு பதார்த்தமான அல்வா எப்படி செய்வது என்பதை பற்றி பார்க்கலாம் வாருங்கள். அதற்கு நான் 300 கிராம் அளவிற்கு பரங்கி பழத்தை தோல் நீக்கி துருவி வைத்திருக்கின்றேன். 8 ஏலக்காயை இடித்து பொடியாக வைத்திருக்கின்றேன். 200 பால் எடுத்து வைத்திருக்கின்றேன். 300 கிராம் அளவிற்கு வெள்ளை சர்க்கரை, 25 கிராம் முந்திரி, நெய் 100 கிராம் அளவிற்கு எடுத்து வைத்திருக்கின்றேன். இப்பொழுது ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வைத்து 50 ml அளவிற்கு நெய் சேர்த்து முந்திரியை பொன்னிறமாக பொரித்து எடுத்து வைத்துக் கொள்ளவும். பிறகு துருவி வைத்துள்ள பரங்கி பழத்தை நெய்யில் நன்றாக வேகின்ற அளவிற்கு வதக்கவும். மேலும் அதனுடன் 200 ml பாலையும் சேர்த்து நன்றாக வேகட்டும். பால் நன்றாக உறிஞ்சப்பட்டவுடன் ஏலக்காய், முந்திரி, சிறிதுளி உப்பு, சிறிதுளி கேசரி பவுடர் சேர்க்கவும். அடுத்ததாக வெள்ளை சர்க்கரையை சேர்க்கவும். சர்க்கரை சேர்த்தவுடன் நீர் தத்துவமாக மாறும். பிறகு அதிலுள்ள நீர்த்தன்மையை வற்றி பாத்திரத்தில் ஒட்டாமல் திரண்டு வரும் பொழுது 2 ஸ்பூன் நெய் சேர்க்கவும். இறுதியாக அல்வா பதத்திற்கு வந்தவுடன் இறக்கினால் ஒரு சுவை நிறைந்த பரங்கி பழ அல்வா தயார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.